உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
This is a video about some Christian faith healers. அது நீங்க பார்த்துருப்பீங்க. இப்படியே அது புஷ்ஷம்மா அவன் விழுந்த மாதிரி நடிப்பான், இல்லாட்டி சிலருக்கு குணப்படுத்தின மாதிரி காட்டுவான். நல்லா ஃபன்னியா இருக்கும் அந்த வீடியோ பார்க்கறதுக்கு. இது ஏன் இப்படி நடக்குது, இந்த எப்படி இந்த மாதிரி இந்த ஃபெய்த் ஹீலிங், இந்த questionable alternative systems of medicine மக்கள் ஏன் நம்புறாங்கன்னா, ஒரு எஃபெக்ட் இருக்கு. It's called placebo effect. உங்களுக்கு எல்லாம் தெரியும். தானாகவே சில பேர் குணமடைவாங்க. தானாகவே ஒரு X percentage of people will be cured automatically. ஆனா ஒரு ட்ரக்கோ வேக்சினோ உண்மையாவே எஃபெக்டிவா இருக்கான்னு தெரியறதுக்கு எக்ஸ் பர்சன்ட் கியூர் ஆனா பத்தாது. It should be X plus Y percent. அந்த ஒய் மஸ்ட் பி கணிசமாக இருக்கணும். அப்பதான் இந்த ட்ரக் உண்மையாவே ட்ரக்னு சொல்லுவோம். இதுக்கு நம்ம என்ன பண்றோம், சயின்டிஸ்ட் என்ன பண்றாங்க, ரெண்டு குரூப் வச்சுக்கிறாங்க. ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் குரூப், அங்க இந்த புது ட்ரக் கொடுக்கப்படும். இன்னொன்று கண்ட்ரோல் குரூப், அங்க இந்த பிளாசிபோ கொடுக்கப்படும். பிளாசிபோ மேபி ஒரு சுகர் பில் இல்லாட்டி சலைன் இன்ஜெக்ஷன் இந்த மாதிரி இருக்கும். இதுல எத்தனை பேர் குணமடைகிறாங்க, இதுல எத்தனை பேர் குணமடைகிறாங்கன்னு பார்ப்பாங்க. ரெண்டுமே ஈக்குவல்னு சொன்னா இந்த ட்ரக் கிடையாது, இது ஜஸ்ட் பிளாசிபோ. ஆனா ட்ரக்ல சிக்னிபிகன்ட்லி ஹையர் பர்சன்டேஜ் குணமாகறாங்கன்னா இதுல கொஞ்சம் விஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்ப கோமூத்திரம் குடிச்சாலும் கூட சில பேர் குணமாகிற காரணம் maybe because of the placebo effect. Very small percentage may become okay because of the placebo effect. Next நம்ம ஃப்ரெண்டு, நீண்ட நாளா நீங்க எல்லாம் இவரை பத்தி பேசிட்டே இருக்கீங்க. இவர் என்ன சொல்றாரு, கோமூத்திரம் can cure diseases and ஒரு நாலஞ்சு சயின்டிபிக் பேப்பர் கொடுக்குறாரு. பாருங்க, கோமூத்திரத்துல ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் இதுல ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லுது அப்படிங்கிற. இல்லைன்னு சொன்னாதான் ஆச்சரியப்படணும். ஏன்? Because not only in cows but in all animals including humans, எங்கெல்லாம் பாடியில ஓப்பனிங்ஸ் இருக்கோ, ஆரிஃபைசஸ் இருக்கோ, எங்கெல்லாம் இருக்கு, கண்ணு, காது, மூக்கு, வாய், ஏனல் ட்ராக்ட், யூரினரி ட்ராக்ட், எங்கெல்லாம் ஓப்பனிங்ஸ் இருக்கோ அங்க மைக்ரோப்ஸ் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கிறனால நேச்சரே என்ன பண்ணிருக்கு, பை எவல்யூஷன் அந்த செக்ரீஷன்ஸ்ல சம் Antibacterial and anti fungal properties இருக்கு. இது nature's first line of defence. இது எல்லா அனிமல்ஸ்லையும் ஹியூமன்ஸ்லையும் இருக்கிறது தான். அதுதான் நம்ம சின்ன காயமான சலைவா இங்கே போட்டுக்கிறோம். Because saliva has anti microbial, anti fungal properties. பெரிய காயத்துக்கு பண்ண முடியாது, சின்ன காயத்துக்கு நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். So it is a natural thing. அதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆன்டி மைக்ரோபியல் இருக்கிறது ஒன்றும் பெரிய இல்லை. But anti microbial, anti bacterial, anti fungal இருக்குங்கிற ஒரே காரணத்துக்கோசரம் can you consume it? இப்போ டெட்டால்ல கூட ஆன்டி மைக்ரோபியல், ஆன்டி ஃபங்கல் இருக்கு. ஃபினால்ல கூட ஆன்டி மைக்ரோபியல், ஆன்டி. நம்ம காமக்கோடி அதை குடிப்பாரா, டெட்டால் குடிப்பாரா இல்லாட்டி ஃபினால் குடிப்பாராங்கிறது ஒரு கேள்வி. ஸோ இப்போ ஒரு மருந்து இல்லாட்டி வேக்சின் அப்ரூவல் பண்றதுக்கு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இருக்கு. Not only in India, world over. First step is what is called in vitro. In vitroனா லேப்ல டிஷ்யூ மேல, செல்ஸ் மேல டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த இது போட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்ப்பாங்க. This is டைரக்டா ஹியூமன் இது பண்ணலாம் lab. That's called in vitro. Next stage, testing on animals. அதுக்கப்புறம் ஹியூமன் டெஸ்டிங் வரப்போ அது மூணு ஸ்டேஜ்ல பண்ணுவாங்க. ஃபேஸ் 1 ஸ்மால் சாம்பிள், ஒரு சின்ன ஒரு 100 பேர் எடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஃபேஸ் 2 கொஞ்சம் larger sample. Phase 3 large scale testing. இப்படி படிப்படியாக டெஸ்ட் இன்க்ரீஸ் சைஸ், சாம்பிள் சைஸை இன்க்ரீஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி, அதுக்கப்புறம் data analysis and review, then regulatory approval. இந்தியாவில் ரெகுலேட்டரி அப்ரூவல் யார் கொடுக்குறா? Central Drug Standard Control Organisation. நம்ம பத்திரிகைக்காரங்களும் மற்றவங்களும் சரியான கேள்வி கேட்கல. இவர்கிட்ட கேட்க வேண்டியது ஒரே கேள்வி யாருக்கிட்ட? IIT director கேட்க, has the Central Drug Standard Control Organisation approved this as a medicine, yes or no? First question. Second, are there any peer reviewed, placebo controlled, randomized statistical studies showing that cow urine is not a placebo but can cure much better than placebo? As I said, anything can, everything can, placebo effect எல்லாத்துக்குமே இருக்கு. ஒரு சாதாரண நீங்க இந்த கிராமத்துல எல்லாம் நீங்க டாக்டர் கிட்ட போய் இல்ல நல்லா இருக்கும் போயிட்டு வான்னு சொன்னா அவன் யூஸ்லெஸ் டாக்டர்னு நினைப்பான். அவனுக்கு ஏதாவது ஒரு மாத்திரை கொடுத்தே ஆகணும், இல்லாட்டி இன்ஜெக்ஷன் போட்டே ஆகணும், அப்பதான் இவர் நல்ல டாக்டர்னு நினைப்பான். So that is because of the placebo effect. So the simple point is, இந்த மாதிரி ஒரு டெஸ்ட், சிஸ்டமேட்டிக் டெஸ்ட் கவ் யூரினுக்கு பண்ணப்படல. Cow urine is not pass the thing, so it is not a approved, it cannot be a medicine. Like any excretory product, cow urine contains plenty of harmful parasites, bacteria, and toxins that can cause infections or poisoning. It can transmit diseases like brucellosis, Mediterranean fever in பேரு, or E. coli infections. Even consumption of pasteurized milk is dangerous. அதான் மில்க் நம்ம பாஸ்டரைஸ் பண்ணி தான் குடிக்கணும். பாஸ்டரைஸ் பண்ணாம குடிச்சிங்கன்னா இந்த வியாதியெல்லாம் வரும். மில்க்குக்கே இந்த நிலைமைங்கிறப்போ you can imagine what is the case about urine. The high levels of ammonia and urea in cow urine can damage human liver and kidneys if consumed in large quantity. This is not to deny, ஆசிரியர் கூட சொன்னாரு, this is not to deny that cow urine, like the urine of any other animals, may contain traces of some useful substances. இந்த ஒரு இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கு, throwing the baby with the bath water னு சொல்லுவாங்க. That is, excretion ஆகிறப்போ சில நல்ல சப்ஸ்டன்சஸ் கூட ட்ரேசஸ் அந்த யூரினோட போலாம். இந்த நல்ல சப்ஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நம்ம அந்த இதை கன்சியூம் பண்ணலாங்கிற அர்த்தம் இல்லை. நீங்க இப்போ ஒரு சாக்கடையில ஒரு ஆப்பிள் பாக்குறீங்க, நார்மல் பர்சன் என்ன சொல்லுவாங்க, அது இருக்கட்டும் வேண்டாம், அது சாப்பிட வேண்டாம்னு நினைப்பீங்க. கொஞ்சம் சாப்பிடணும்னு ரொம்ப தோணிச்சானா நீங்க இந்த ஆப்பிளை மட்டும் எடுத்து கழுவி நல்லா கழுவி சாப்பிடுவீங்க. சாக்கடை மொத்த சாக்கடை குடிச்சிட்டு ஆப்பிள் சாப்பிடுறவன் தான் இந்த மாதிரி கவு யூரினை குடிக்கிறவன். கவு யூரின்ல அப்படியே ஒரு ட்ரேசஸ் ஆஃப் பெனிஃபிஷியல் சப்ஸ்டன்சஸ் இருந்தாலும் that doesn't mean you drink the whole cow urine. அந்த பெனிஃபிஷியல் சப்ஸ்டன்ஸை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இது பண்ணா அர்த்தம் இருக்கு. If someone takes a patent for finding one such beneficial substance in cow urine, it doesn't mean anything. இவர் இன்னொன்னு சொல்றாரு, பேட்டன்ட் எல்லாம் வாங்கியிருக்காங்க. Patent doesn't mean anything. Patent is not proof that the thing can cure. இப்போ கவ் யூரின்ல ஏதோ ஒரு பெனிஃபிஷியல் சப்ஸ்டன்ஸ் இருக்கு, அதை நான் கண்டுபிடிக்கிறேன், அதுக்கு ஒரு நான் பேட்டன்ட் வாங்கினோம்னா அது டசன்ட் மீன் அந்த பெனிஃபிஷியல் சப்ஸ்டன்ஸ் எத்தனை குவான்டிட்டியில இருக்கு, அது கமர்ஷியலா அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியுமா அங்கிற கேள்விக்குறியெல்லாம் இருக்கு. உங்களுக்கு இது தெரியும், big pharma companies, pharmaceutical companies இருக்கு. They are forever looking for opportunities to invent new drugs and monetize them. They are scouting for medicinal herbs in Amazon rainforests, in African equatorial jungles, in our Western Ghats and elsewhere. இந்த ஃபார்மா கம்பெனி ஊர் ஊரா அலைஞ்சிட்டு இருக்கான். எங்க அமேசான் ஜங்கிள்ல போறான், ஆப்பிரிக்கன் ஈக்குவட்டோரியல் ஜங்கிள்ல போறான், நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ்ல ஏறி இறங்குறான். ட்ரைபல் மக்களால பார்த்து நீங்க என்ன சாப்பிடுறீங்க, நீங்க சாப்பிடுற ஏதாவது இதுல ஹெர்ப்ஸ்ல மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கான்றது அதை டெஸ்ட் பண்ணிட்டே இருக்கான். இதுல கவு யூரின்ல உண்மையாவே பெனிஃபிஷியல் இருந்தா அவன் விட்டு வச்சிருப்பானா? விட்டு வச்சிருக்க மாட்டான். இவட immediately develop some product and made big money. The very fact that they have not gone near that shows that அந்த இதுல உண்மை இல்லைன்னு அதுலயே தெரியுது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.